வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் கூட்டி முடிச்சிட்டார். ஃபஸ்ட்டு பொதுக்குழு, அங்கேயே வந்து செயற்குழு கூட்டமும் முடிஞ்சது. அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தி முடிச்சிடுறார். ஆமாம், எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக கூட்டணி, மற்றபடி வந்து வெற்றி நிலைப்பாடு, மொத்தம் வந்து ஒரு ஆறு ஏழு டார்கெட்டின் அடிப்படையில் அந்த கூட்டம் நடத்தப்பட்டதாக இன்று தகவல் பகிரங்கமாக போயிட்டு. அதாவது வாக்குச்சாவடி முகவர்களை எவ்வாறு நியமிப்பது, அதன் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டதாக ஒரு தகவல் இன்னைக்கு. அதே நேரத்தில் இளைஞர்கள் மல்ல மற்றபடி இளம் பெண்கள் பெண்கள் பாசறை நியம நியமனம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அது சம்பந்தமான ஒரு ஆலோசனை. மற்றபடி நாடாளுமன்ற தேர்தல் யாருடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆசனை. அடுத்து கூட்டணிக்கு வரவிருக்கும் கட்சிகள் யார் யார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அடுத்து அதற்காக என்னென்ன வியூகங்களை நம்ம வகுக்கலாம், ஐடியாலஜி பண்ணலாம், ஐடியா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து தொண்டர்களோட மனோநிலை, அப்படிப்பட்ட ஒரு முடிவெல்லாம் எடுத்தா அப்படின்னா தொண்டர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், பாஜகவோட கோபத்தை எவ்வாறு சமாளிப்பது. திருச்சிக்கு வந்த மோடி இவர் பார்க்கல, அதனால வந்து பாஜக இவர்கள் மீது கோபமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கான்செப்ட். அதே நேரத்தில் வந்து கூட்டணி கட்சிகள் வந்தாலுமே கூட நாம் தொகுதிகளை விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கிய முக்கிய ஒரு முடிவையும் அந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்டதாக இன்னொரு பகிரங்கமான ஒரு தகவல். கட்டாயமா விட்டு கொடுக்காவிட்டால் அதிமுக எடப்பாடினை கட்டாயமாக ஜெயிக்காது என்பதும் எடப்பாடிக்கு தெரிந்த ஒரு விஷயம். அதனால வந்து விட்டு கொடுத்து நாம் செல்வோம். இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், சாயங்காலம் கூட்டம் முடிஞ்சதும் இரவு தனித்தனியாக ஒரு ஆலோசனையை வந்து எடப்பாடி நடத்தியிருக்கார். தனித்தனி மாவட்ட செயலாளர் அனைத்தையும் கூப்பிட்டு தனித்தனியாக மொத்தம் எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் கலந்து கொண்டதாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சில தகவல் அதற்கு மேலும் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படியோ இந்த ஆறு ஏழு விஷயங்கள் அடிப்படையில வந்து குறிப்பாக வந்து பாஜகவின் கோபம் எந்த அளவுக்கு நம்முடைய எடப்பாடி அந்த குறிப்பிட்ட நம்முடைய அணியை சிதைத்து விடக்கூடாது, அதே நேரத்தில் வந்து தொகுதி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற பகிரங்கமான விஷயம். இதே நேரத்தில் வந்து திமு தேமுதிகவோடு வந்து இன்னைக்கு உறவாடி கொண்டிருக்கிறது பாஜக. அது வந்து வெட்ட வெளிச்சமான விஷயமா போயிட்டு இருக்கு. இப்போ இடையில பாருங்க, பியூஷ் கோயல் வந்து தனிப்பட்ட முறையில் ஒன்றிய அமைச்சருங்கிற அடிப்படையில் ஒரு சோகமான ஒரு சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார் பிரேமலதாட்ட. அதுக்கு முதல்ல வந்து அவர் மோடி வந்து ஒரு தனிப்பட்ட டுட்டே போட்டார். அதாவது வந்து கேப்டன் விஜயகாந்த் வந்து திரையுலகுக்கு மட்டும் கேப்டன் கிடையாது, அவர் வந்து அரசியலுக்கும் கேப்டன் சொல்லி போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதாவது பஞ்சு பஞ்சு டயலாக் மாதிரி, திரை படத்தில் வரக்கூடிய பஞ்சு டயலாக் மாதிரி வந்து முகஸ்துதியான ஒரு வார்த்தை, பாராட்டக்கூடிய வார்த்தைன்னா சொல்ல முடியாது. முகஸ்துதியான வார்த்தையின் மூலமாக தேமுதிகவை தன் பக்கமாக கூட்டணிக்கு இழுக்கக்கூடிய ஒரு சூத்திரத்தை ஆல்ரெடி அவங்க அதுக்கு தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் பாஜக தான், அதிமுகவோடு இப்போ இந்த கூட்டத்தில் எடப்பாடி விவாதம் பண்ணியிருக்கார். பாமக வந்தால் எப்படி அப்படிங்கிற கான்செப்டில் தென் மாவட்ட ஓட்டுக்கள் சரியும். பாமக வந்து அதிமுக எடப்பாடி கூட்டணிக்கு வர நிறைய வாய்ப்பே கிடையாது. நூற்றுக்கு நூறு அதை வந்து வரமாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் பாஜக கூட்டணி ஆல்ரெடி கழட்டி விட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. பாஜக கூட்டணி வைத்து கொண்டால் உங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு சிதையும். அதே மாதிரி பாமகவை தன் கூட்டணி இணைத்து கொண்டால் தென் மாவட்ட ஓட்டுக்கள் சிதையும். அப்போ தேமுதிகவை எப்படியா இழுத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு வந்து எடப்பாடி அணி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. ஆனால் அதை பாஜக விடமாட்டார்கள் அப்படிங்கிற விஷயம்தான். எப்படிதான் இருந்தாலும் சரி, தான் சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் ஏசிஎஸ் இது மாதிரி பல வீடியோ நான் போட்டிருப்போம். ஏசிஎஸ், ஐஜேகே, மற்றபடி தேமுதிக இருந்து கொண்டிருக்கிற ஜி கே வாசன் உள்பட அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. அதே நேரத்தில் வந்து மு க ஸ்டாலின் வந்து தனிப்பட்ட ஒரு மரியாதை கொடுத்தார். ஆமாம், விஜயகாந்தினுடைய அடக்க அடக்க விஷயங்களுக்கு அவருடைய தனிப்பட்ட ஒரு மரியாதையின் வெளிப்பாடு. ஏன்னு கேட்டால் அந்த பிரேமலதா விஜயகாந்த் கல்யாணமே வந்து கலைஞர் கருணாநிதி தலைமையில் தான் நடந்தது அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. அதனால் வந்து தன்னின் நிலைப்பாட்டின் வெளிப்பாடை தேமுதிக கட்டாயமாக தன் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தின் அடிப்படையிலும், மற்றபடி வந்து தன்னுடைய நட்பை வெளிப்படுத்தின் விதமாக இருக்கக்கூடும். எப்படி இருந்தாலும் சரி, ஒரே கல்ல ரெண்டு மூணு மாங்காய் அடிக்கிறது அரசியல் நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் வந்து எப்படியாவது ஒரு வகையில் தேமுதிக தன் பக்கம் வந்துவிடுமா அப்படிங்கிற நிலைப்பாட்டின் அடிப்படையில் கேப்டனுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான அரசு மரியாதை இந்த திமுக அரசு செய்தது. இருந்தாலும் வந்து தேமுதிக வை நோக்கி திமுகவுடைய காய் நகர்ந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது சந்தேகத்தின் வெளிப்பாடாக தான் இருந்துட்டு. அப்படி ஒன்றும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி தெரியல. தன் மனது ம தன்னுடைய ச நிலைப்பாட்டின் அடிப்படையில் மற்றபடி மரியாதையின் வெளிப்பாடாக செய்தாக தான் தெரியும். அதே நேரத்தில் தேமுதிக வந்தால் திமுக ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு சந்தேகத்தின் உணர்வு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதற்கிடையில ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு வந்து த அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதாவது வந்து அதிமுகவோட கொடி சின்னம் மற்றபடி லெட்டர் பேடை வந்து பயன்படுத்தக்கூடாது எடப்பாடி கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தார். இப்போ அது கூடாது, அந்த த மனுவை தள்ளுபடி செய்ய வேணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் போட்டிருந்தார். இப்போ இவ ஓபிஎஸ் மனு தான் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஏன்னா வந்து ஒரு சில காரணங்களை குறிப்பிட்டிருந்தா அதை வந்து நீதிபதிகள் ஏற்றுக்கலை. நீங்கள் மீண்டும் வந்து புதிய மனு செய்யுங்க அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலே ஓபிஎஸ்க்கு மீண்டும் பூஸ்ட் கொடுத்த மாதிரி ஒரு சூழல். இபிஎஸ்க்கு வந்து தள்ளுபடி செஞ்சது வந்து பூஸ்டாக இருக்கலாம், ஆனால் புதிய மனுவை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கும் போதில் அது இபிஎஸ்க்கு ஒரு எந்த நிலையில் ஒரு வெளிப்பாடு வருமோ அப்படிங்கிற பய உணர்வு கட்டாயமாக இருக்கும். அதே நேரத்தில் ஜனவரி பத்தொம்போதில் ஒரு அந்த பொதுக்குழு சம்பந்தப்பட்ட விஷயம் உச்சநீதிமன்றத்தில் வந்து மிக பிரம்மாண்டமான அந்த வழக்கு விசாரணை வரப்போகுது. ஆக எப்படி இருந்தாலுமே சரி, மனதுக்குள்ள ஒரு திக் திக் நிமிடமாகத்தான் வந்து எடப்பாடிக்கு இருந்து கொண்டிருக்குமே சொல்லி, மற்றபடி வந்து அவருடைய தைரியத்தின் வெளிப்பாடு என்பது வந்து வரும் காலங்களில் எந்த அளவுக்கு சொல்லும் என்பது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய செயல்பாடு சொன்னாலுமே கூட கூட்டணி கட்சிகள் வந்து தயாராக எந்த அளவுக்கு இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது மிக சந்தேகமான ஒரு கேள்விதான். எல்லா கட்சியும் எடப்பாடி நோக்கி இன்னைக்கு வரவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக தான் போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று போயிட்டு இருக்கு, அதிமுக வந்து பதவிக்கு எல்லாமே பணம் வாங்குகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதாவது வந்தவாசி தெள்ளார் ஒன்றிய செயலாளர் அவர் பேசுகிறாரு. அதுக்கு வந்து ஜங்கம்பூண்டி கிளை செயலாளர் கோவிந்தராஜ் மனைவி சரஸ்வதி வந்து பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்போ வந்து இப்போ பதவிக்காக வந்து அதிமுகவினர் இன்னும் வந்து பணம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இதில் போயிட்டு இருக்கு. அது வந்து எடப்பாடி வகையிலும் ஓபிஎஸ் வகையிலும் ஒரு கேள்விக்குறியா இன்னைக்கு போயிட்டு உற்று பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்தில் எடப்பாடி வகையில் வந்து இருபது தொகுதிகளை வந்து தொகுதிகளுக்கு அவர் வேட்பாளர் நியமித்து விட்டார் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதை கேட்ட எடப்பாடிகிட்ட வந்து அதெல்லாம் வந்து பொய் பிரச்சாரங்கள், தவறான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் வந்து எஸ்டிபிஐ சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு இன்னைக்கு பகிரங்கமாக எடப்பாடி வகையில் போயிட்டு இருக்கு. அந்த மதுரை மாநாட்டில் பேசுனது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த குடியுரிமை திருத்த சட்டம் சம்பந்தப்பட்ட வகையில் நாங்கள் முஸ்லீம்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தோம் அப்படிங்கிறார். அந்த குடியுரிமை திருத்த சட்டம் சம்பந்தப்பட்ட வகையில் நாங்கள் வந்து பாஜகவை எதிர்த்தோம்னு சொல்லல. சிஏஏ அது கொண்டு வந்தப்போ குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்து முஸ்லீம்கள் போராடினார்கள், அதற்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோம்னு சொல்றோம். சட்டமே போடாமல் இருந்துட்டா எதுக்கு இஸ்லாமியர்கள் போராடுகிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வி வந்து இன்னைக்கு எஸ்டிபிஐ நோக்கி இஸ்லாமியர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பகிரங்கமான ஒரு தகவல். எஸ்டிபிஐ வந்து இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எதுக்குடா வந்து எடப்பாடி தலைமையில நம்ம வந்து மாநாடை நடத்தினோம், நடத்தி முடிச்சுட்டாங்க, இருந்தாலும் இன்னைக்கு அதுக்கு பகிரங்கமான ஆதரவு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியின் அடிப்படை இருக்குல்ல. இல்லை கட்டாயமா. ஏன்னு கேட்டா அன்னைக்கு வந்து வண்ணாரப்பேட்டையில வந்து இது சம்பந்தமா வந்து இஸ்லாமியர்கள் போராடினாங்க. அதாவது வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வண்ணாரப்பேட்டையில வந்து இஸ்லாமியர்கள் போராடக்கூடிய சமயத்துல அங்க வந்து தடியடி நடத்தப்பட்டது.
பல எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய அதிமுக அரசு தடியடி நடத்தினார் இஸ்லாமியர். அன்னைக்கு வந்து எஸ்டிபிஐயோட கண்டனம் தெரிவித்தாங்க. அதே கண்டனம் தெரிவித்த எஸ்டிபிஐ இன்னைக்கு வந்து எடப்பாடி தலைமையில் மதுரை மாநாட்டில் ஆதரவு குர கொடுக்கிறார்கள்னா அப்புறம் இஸ்லாமியர்கள் எப்படி ஒரு யோசனைக்கு போவாங்க அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கட்டாயமாக அதன் அடிப்படை ஒன்றும் கிடையாது. அதாவது ஆதரவு வந்து நூற்றி இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு எம்பி, ஆமாம், எதிர்ப்பு வந்து நூற்றி அஞ்சு, இவங்க வகையில் பதினோரு எம்பி. அந்த பதினோரு எம்பி வந்து நூற்றி அஞ்சு எம்பி ப்ளஸ் பதினொன்று நூற்றி பதினாறு அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து நூற்றி பதினாலு ஆயிருக்கும். அப்போ ஆதரவு நூற்றி பதினாலு, எதிர்ப்பு நூற்றி பதினாறு, முடிஞ்சு போச்சு. சிஏஏ வந்து அந்த மாநிலங்களவையில் வந்து நிறைவேறி இருக்காது. பாஜக மிகப்பெரிய ஒரு தோல்வி முகமாக தான் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, மார்ச்சில் வந்து நாங்கள் வந்து அதை கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அஜய் மிஸ்ரா அப்படிங்கிற அந்த பிஜேபி அமைச்சர் சொல்றாரு. அதையெல்லாம் விட இந்த பிப்ரவரி மாதமே வந்து மக்களவை தேர்தல் நடத்தப்படலாம் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தேர் ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்போ வந்து மிக குறுகிய காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆமாம், அப்போ வந்து எடப்பாடி அணி சம்பந்தப்பட்ட வகையில் எஸ்டிபி எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவித்தார்களோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு எதிர்ப்பு முகம் வந்து இஸ்லாமியர் வகையில் பகிரங்கமான ஒரு எதிர்ப்பு குரல் போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து சிஏவில் வந்து அன்னைக்கு சட்டசபையில பேசினார் எடப்பாடி, சிஏவால வந்து இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்களா பாதிக்கப்பட்டுள்ளார்களா அப்படின்னு பேசினார். மற்றபடி வந்து நாங்கள் சிஏவை ஆதரிக்கவில்லை, நாங்கள் எதிர்த்து ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற கான்செப்ட் எந்த வார்த்தையுமே வரல. அப்போ சிஏவை வந்து இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டார்களா அப்படின்னாப்ப எந்த அளவுக்கு அது ஒரு தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு வந்து பகிரங்கமாக பல சமூக வலைத்தளங்களும் அவர் பேசின பேச்சை வந்து இன்னைக்கு வந்து எடிட் பண்ணாமல் மற்றபடி அப்படியே வந்து பல இஸ்லாமிய அமைப்புகள் வந்து வாட்ஸ்அப்லேயும் மற்றபடி சமூக வலைத்தளங்களும் ஃபேஸ்புக்லேயும் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தெரிஞ்சு போயிடும். இப்போ இந்த யோசனையை போயிட்டு எஸ்டிபிஐ மாநாடு என்னடா அது இந்த அளவுக்கு நம்ம வந்து ஆதரவாக ஒரு குரல் கொடுத்தோமே, மற்றபடி இது இன்னைக்கு வந்து எடப்பாடிக்கு எதிர்ப்பாக தானே இந்த அந்த குரல் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு ஆலோசனை வெளிப்பாடு. கட்டாயமாக இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு யோசிக்க முதல்ல யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பிரச்சனை வந்து திருச்சி சம்பந்தப்பட்ட மோடி வந்தார் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து திருச்சியை வந்து திருச்சியில் வந்து மோடியை வந்து எடப்பாடி பார்க்கல. ஆமாம், எந்த ஒரு விஷயத்துக்கு மோடி தமிழகத்துக்கு வந்தாரா உடனே போய் பார்ப்பார், கால் சீட்டு வாங்கி பார்ப்பார். ஆனால் இந்த தடவை பார்க்கல. அதுலேயும் வந்து பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்குது. ஆமாம், பொங்கலுக்கு பின்னால் என்னன்னு தான் தெரியும். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எடப்பாடியை நோக்கி மற்றபடி வந்து முன்னாள் மாஜி அமைச்சர் வீடுகளுக்கு வருவார்களா அப்படிங்கிற கட்டாயமாக அது ஒரு நிலைப்பாடு. எப்பயும் சொல்லியிருக்காரா இல்லையா, நான் நினைத்தால் வாய் திறந்தால் ஜிகார் ஜெயிலில் தான் இருப்பார் சொல்லியிருக்கிறார். அப்புறம் லிஸ்ட்டை கொடுத்துட்டு போயிட்டார். லிஸ்ட்டை கொடுத்துட்டு மோடி டெல்லி போயிட்டார், இவர் இங்கே சென்னைக்கு வந்துட்டார். அந்த லிஸ்டின் வெளிப்பாடு நான் ஏதோ ஒரு வகையில் ஃபோன் அடித்து உங்களை கூப்பிடுறதுக்கு கூட மோடி சொல்லியிருக்கிறார். என்னைக்கிடா ஃபோன் வரும் ஓபிஎஸ் பார்த்துட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? இதன் அடிப்படையில் பல உரிமை மீட்பு ஆலோசனை கூட்டங்களை வந்து ஒவ்வொரு மாவட்டமாக போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறார். எண்பத்தெட்டு மாவட்ட செயலாளரை நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஓபிஎஸ் ஓட நிலைப்பாடாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இபிஎஸோட அதிகமாக தான் மாவட்ட செயலாளர் கான்செப்டை நாங்கள் ஏற்பாடு செய்வோம் அப்படிங்கிற கான்செப்ட் ஓபிஎஸ் போயிட்டு இருக்கு. அவர் நிலைப்பாடு பிஜேகே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது ஓப்பனாகவே சொல்லிட்டார். சசிகலா மீண்டும் விரைவில் அறிவிப்பார். சசிகலா, டிவி, டிடிவி, மற்றபடி நாங்கள் மூணு பேர் சேர்ந்து மொத்தமாக டோட்டலாக மொத்தமாக சேர்ந்து கூட்டணி போட, அதுக்காக வந்து புதிதாக கட்சி தொடங்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. இப்படிலாம் ஒரு சூழல் போயிட்டுருக்கு. பிப்ரவரியில் ம எந்த வகையில் மா நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் இஸ்லாமியர் ஓட்டில் வந்து ஏதோ ஒட்டி வர்ற மாதிரி எடப்பாடிக்கு இருந்தது, இன்று வந்து விலகி போய்விட்டது அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. எஸ்டிபிஐ மாநாடு மூலமாக கட்டாயமாக வந்து நமக்கு சிறுபான்மை ஓட்டு கட்டாயம் சிதறாமல் கிடைத்துவிடும் அப்படின்னு நினைச்சாரு. அது இந்த நிலைப்பாட்டின் வெளிப்பாடாக கட்டாயமாக அது தோல்வி முகமாகத்தான் போகும் எடப்பாடிக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டுருக்கு. இந்த நேரத்தை தேமுதிகவை தன் பக்கம் இழுக்கிறது துடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் பாஜக அது விடமாட்டுவோம் என்ற பகிரங்கமான ஒரு மிகப்பெரிய ஏற்பாட்டில் போய் கொண்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் சரி, ஆமாம், வரும் காலங்கள் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் இந்த தேர்தல். ஆமாம், பாஜகவால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் வந்தாச்சு. ஆமாம், தமிழகத்திலே மட்டுமல்ல இந்திய அளவில் ஏகப்பட்ட குளறுபடிகள். நம்ம உச்சநீதிமன்றம் ரெண்டு தடவை இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு பில்கிஸ் பானு வகையிலையும் ஆமாம் பாஜக பாஜக ஒரு ஃப்ராட் அப்படின்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஏமாற்று சம்பந்தப்பட்ட ஒரு கட்சி, ஏமாற்றக்கூடிய கட்சி அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு வந்து சட்ட விரி விரோதமான பிடிவாரண்ட் அவர்கள் போட்டார்கள் அப்படின்னு உச்ச அதே உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்டை அடியை கொடுத்துருக்கு, சாட்டையை தூக்கி இருக்குது. பில்கிஸ் பானு வகையில் அது சாட்டை அடி, மற்றபடி சாதாரண சிவில் சட்ட வகையில் ஆமாம் முன்ஜாமீன், அதாவது ஜாமீன் பெற்ற ஒரு ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு நபரை வந்து போலீஸ் காவலில் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. டிசம்பர் சில்லறையில் போன மாதத்தை விசாரி, அது இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக வந்துருச்சு. அதுவும் இன்னைக்கு பாஜக மிகப்பெரிய ஒரு அடியாக இருந்துட்டு இருக்கு. ஆகவே இந்திய அளவுக்கு பாஜக வருமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதன் அடிப்படையில் வந்து நாம் வந்து பா தன்னுடைய கூட்டணியிலிருந்து பாஜக விலக்கி விட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருப்பாடு இருந்தாலுமே கூட சிறுபான்மை ஓட்டு மக்கள் சிதறாமல் இருப்பதற்காக அவர் இஸ்லாமிய அமைப்புகளை ஒன்றாக திரட்டி கொண்டிருந்தாலுமே சரி, மீண்டும் வந்து அவருக்கு எதிராக அந்த நிலைப்பாடு வந்து விட்டது அப்படிங்கிறதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.